உங்களுக்கு தெரியுமா? எழுபத்தி நான்கு வருடங்களாக இலவசமாக இயங்கும் ரயில் எங்கன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம நாட்டை பொறுத்த வரையில பெரும்பாலானோர் பொது போக்குவரத்துக்காக ரயில்களையே பயன்படுத்துகிறோம். ஆமா, ஏன்னா ரயில் போக்குவரத்து மிக எளிமையானதாகவும் பலதரப்பட்ட மக்கள் பயன்படுத்தக்கூடிய வகையில் மலிவானதாகவும் இருக்குது. அது மட்டுமின்றி ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தொலைவிற்கு பயணிப்பதற்கு பேருந்துகளை காட்டிலும் ரயில்களே எளிய மக்கள் மட்டுமின்றி மிடில் கிளாஸ் மக்களும் ஏற்றதாக உள்ளது. அதாவது ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவிற்கோ அல்லது அதற்கு மேலான தொலைவிற்கோ பயணிப்பதற்கு விமானங்களில் பல ஆயிரம் ரூபாய் செலவாகும். பேருந்துகளிலும் கிட்டத்தட்ட அதே அளவிலான தொகையை செலவிட வேண்டியதாக இருக்கும். ஆனால் ரயில்களில் சில ஆயிரங்கள் செலவழித்தாலே போதுமானதாக இருக்கும். இவ்வாறு ரயில் எந்த ஒரு வழியிலும் சௌகரியமானதாக விளங்கும் நிலையில் ஒரு குறிப்பிட்ட வழித்தடத்தில் மட்டும் ரயில் போக்குவரத்து துவங்கப்பட்ட காலத்திலிருந்து கிட்டத்தட்ட எழுபத்தி நான்கு வருடங்களாக இலவசமாக இயக்கப்பட்டு வருகிறது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆம், வட இந்தியாவில் ஹிமாச்சல பிரதேச மாநிலத்திற்கும் பஞ்சாப் மாநிலத்திற்கும் இடையே இயங்கும் ரயில் பக்ரா நங்கல் ஆகும். நாடு சுதந்திரம் பெற்ற காலகட்டத்தில் இருந்து இயங்கிக் கொண்டிருக்கும் இந்த ரயில் இதுவரையில் பயணிகளிடம் ஒரு பைசா கூட கட்டணமாக வாங்கியது இல்லை. பக்ரா பியாஸ் என்ற நிர்வாகத்தால் நிர்வகிக்கப்படும் இந்த ரயிலானது ஏற்கனவே கூறியது போல் ஹிமாச்சல பிரதேசத்தில் உள்ள சுற்றுலா தலமான பக்ராவில் இருந்து பஞ்சாபில் உள்ள நங்கல் வரையில் இயங்கப்படுகிறது. அதாவது இந்த பழமையை வாய்ந்த ரயில் இரு மாநிலங்களின் பார்டரை கடந்து செல்கிறது. இதில் குறிப்பாக பதிமூன்று கிலோமீட்டருக்கு சிவாலிக் மலைத்தொடர் பகுதியையும் இந்த ரயில் கடந்து செல்கிறது. அத்துடன் சட்லேஜ் என்ற பெயர் கொண்ட நதியையும் இந்த ரயில் கடக்கிறது. இவ்வாறு இயற்கை அழகு செழித்தோங்கும் பகுதிகளில் செல்லும் இந்த ரயில் பயணத்திற்கு ஒரு ரூபாய் கூட டிக்கெட் கட்டணம் இல்லை என்பது உண்மையில் ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. மலைப்பகுதிகளில் பயணிப்பதாலோ என்னவோ பக்ரா நங்கல் ரயில்கள் சில பெட்டிகளை மட்டுமே கொண்டவைகளாக இருக்குதுங்க. ஏறக்குறைய முன்னூறுக்கும் மேற்பட்டோர் இந்த ரயில் போக்குவரத்தை தங்களது தினசரி பயன்பாட்டிற்காக பயன்படுத்துகின்றனர். இன்னும் சரியாக சொல்ல வேண்டும் என்றால் பக்ரா மற்றும் நங்கல் பகுதிகளுக்கு இடையே உள்ள இருபத்தைந்து கிராம மக்கள் பிரதான போக்குவரத்தே இதுதான். இலவசம் பயணம் என்பதால் குறிப்பாக பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் தொழிலாளர்களின் அன்றாட வாழ்க்கை தூண்களில் ஒன்றாக பக்ரா நங்கல் ரயில் விளங்குகிறது. முதன் முதலாக இந்த ரயில் சேவையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் துவங்கப்பட்டதாம். ஹிமாச்சலத்தில் உள்ள பக்ரா பகுதியானது அங்குள்ள நீர் அணைக்கு பிரபலமானது.
உலகின் மிக அதிக ஈர்ப்பு விசை கொண்ட நீர் அணையாக கருதப்படும் இதனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் அப்போதைய பிரதமர் ஜவஹர்லால் நேரு திறந்து வைத்தார். பிரம்மாண்டமாக பல ஆண்டுகளாக உருவாக்கப்பட்ட பக்ரா அணையை கட்டமைப்பதற்காக தொழிலாளர்களை ஏற்றிச் செல்லவே ஆரம்பத்தில் இந்த ரயில் சேவை பயன்படுத்தப்பட்டது. இதனாலேயே இந்த ரயிலில் பயணிப்பதற்கு பயணச்சீட்டோ அல்லது வேறு ஏதேனும் கட்டணமோ ஆரம்பத்தில் விதிக்கப்படவில்லை. பின்னர் அந்த நடைமுறை தற்போது வரையிலும் பின்தொடரப்பட்டு வருகிறது. ஆரம்பத்தில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் முதன்முறையாக சேவை தொடங்கப்பட்ட போது ரயில் ஸ்டீம் எனப்படும் புகை வண்டியாகவே இருந்தது. ஆனால் அடுத்த ஐந்து வருடங்களில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் அமெரிக்காவிலிருந்து மூன்று மாடல் என்ஜின்கள் இந்த ரயிலில் பொருத்துவதற்காக வாங்கி வரப்பட்டது. அதன் பின் தற்போது வரையில் அந்த மூன்று என்ஜின்களின் ஐந்து விதமான வேரியண்ட்டுகளை இந்தியன் ரயில்வே நிர்வாகம் அறிமுகப்படுத்தி பயன்பாட்டிற்கு கொண்டு வந்துள்ளது. ரயிலின் பெட்டிகளை பொறுத்தவரையில் அவை கராச்சியில் தயாரிக்கப்பட்டுள்ளவையாக உள்ளது. ஆனால் உட்பக்க அலங்கரிப்புகள் யாவும் பிரிட்டிஷ் ஸ்டைலில் ஆனது. இந்த ரயிலை இயக்குவதற்கு ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் பதினெட்டு முதல் இருபது லிட்டர் எரிபொருள் செலவாகிறது. இருப்பினும் இப்போதும் உங்களால் இந்த ரயிலில் இலவசமாக பயணம் செய்ய முடியும்.
யாருக்கெல்லாம் ட்ரெயின் ட்ராவல் பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.